ஹலோ வியூவர்ஸ், சில்லி சிக்கன் இந்த மாதிரி மெத்தடில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சில்லி சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அரை கிலோ சிக்கன் இது எடுத்துருக்கு, சரிங்களா? இது கழுவி நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் போட்டு சூடானதும் அதுக்கப்புறம் அதில் வெங்காயம் போடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும், நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் வதங்கின பிறகு தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற பொருட்கள்லாம் சேர்க்க போகிறோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் வதங்கின பிறகு அடுத்து நம்ம சிக்கன் போட வேண்டியதுதான். சிக்கன் போட்டுடலாம். சிக்கன் கொஞ்சம் வதக்கி விட்ருவோம். இப்போ இதில் வந்து மசாலா தூள்லாம் சேர்த்துடலாம். எல்லா மசாலா பொருட்களும் சேர்க்க வேண்டியதுதான். இப்போ இதில் வந்து மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துங்க உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, சரிங்களா? இந்த மசாலாலாம் அப்படியே சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் மற்ற பொருட்களை சேர்க்கலாம். இப்போ இது வந்து கறிவேப்பிலை, கொத்தமல்லி. இது கொஞ்சம் வதங்கின பிறகு அடுத்து நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். அவ்வளோதான். இது கலக்கி விட்டுருவோம். தக்காளி போட்ட பிறகு கலக்கிடலாம். இப்போ எல்லாமே சேர்ந்து கரெக்டாக வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் நேரத்தில் இது முடிஞ்சிடும். அவ்வளவுதாங்க. பார்த்திங்களா, எல்லாம் சேர்ந்து திக்கு பதத்தில் வந்துருச்சு. சில்லி சிக்கன் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். முடிஞ்சிருச்சுங்க. சிக்கனில் நிறைய வெரைட்டி இருக்கலாம், நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம். இது மாதிரி கூட இந்த மெத்தடில் இப்படி செஞ்சு பாருங்கள். பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. இது போல் சிக்கன் செஞ்சு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.